தேவ பிள்ளையே,
Children of God,
ஏற்கனவே சுனாமியை குறித்தும் பூமி அதிர்ச்சியை குறித்து யாவே எழுப்புதல் ஊழியங்கள்ங்கிற யூடியூப் சேனல்ல பதிவு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
already we have posted and uploaded in the Yahweh Revival Ministries about the prophecies regarding tsunami and earthquakes.
Cross டிவிலையும் அதை ஒளிபரப்பு செய்திருக்கிறோம்.
We have telecasted it on the Cross TV channel.
2025ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 30ஆம் தேதி ரஷ்யாவிலே கம்சட்கா அந்த பகுதியிலே 8.8 சக்தி வாய்ந்த ஒரு நிலநடுக்கம் ஏற்பட்டது.
On July 30th in the year 2025 in the Russia, the place called Kamchatka Peninsula Island, there was a very powerful, immensely powerful earthquake which took place.
இந்த நிலநடுக்கத்தின் போது ஏறக்குறைய 16 நாடுகளுக்கு சுனாமி எச்சரிக்கை விடப்பட்டது.
During this earthquake, when this earthquake took place, nearly 16 countries were given tsunami alert.
அதற்கு பின்பாக பின் அதிர்வுகள்ல திரும்பவும் பூமி அதிர்ச்சிகள் ஏற்பட்டது.
And there were also aftershocks after this immensely powerful earthquake.
ஆனா அந்த பூமி அதிர்ச்சிக்கு பின்பாக ஆய்வாளர்கள், விஞ்ஞானிகள், புவியியல் ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ந்த பின்பாக இதற்கு பின்பு இதே இடத்திலே பூமி அதிர்ச்சிகள் வரும் என்று சொல்லியிருந்தாங்க. அது மாத்திரமல்ல, இது ஏறக்குறைய 2.5 மீட்டர் 6 அடி தூரத்திற்கு அந்த கம்சட்கா தீபகற்பமானது அந்த இடத்தை விட்டு நகன்று போயிருந்தது.
Researchers, the geologists, the scientists, and meteorological department, all of them, they researched about this earthquake and they found out that there will be another similar earthquake after some days or months. And they also found out and reported that due to this immensely powerful earthquake which took place on July 30th in this peninsula island, that island itself has moved from its place nearly 2.5 meters, that is said to be 6 meters.
இந்த ஆராய்ச்சியை பூமி அதிர்ச்சி நடந்ததற்கு பின்பாக இது செய்திகளில விஞ்ஞானிகளும் புவியியல் ஆராய்ச்சியாளர்களும் ஆராய்ந்ததை குறித்து ஆகஸ்ட் மாதம் 2வது வாரத்திலே அது போடப்பட்டிருந்தது.
After this earthquake took place on July 30th, 2025, the researchers, the scientists and the geologists, they researched about this and they gave a report, and it was telecasted the second week of August.
ஆனா தேவ பிள்ளையே, ஆண்டவர் அடியோனுக்கு 2025ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 31ஆம் தேதி, அதாவது பூமி அதிர்ச்சி நடந்த மறுநாளே இன்னொரு வெளிப்பாடை ஆண்டவர் கொடுத்தாங்க.
But children of God, God gave me a revelation, that is after the earthquake took place, the very next day, that is on July 31st, 2025.
சமுத்திரம் மேல அமைதலா இருக்கிறது, அதனுடைய ஆழத்திலே என்ன செய்து கொண்டிருக்கிறது? கொதித்து கொண்டிருக்கிறது. இதன் நிமித்தமாக அடுத்தது வரப்போகிற பூமி அதிர்ச்சிகள், சுனாமிகள் மொத்தமாகவே பெரிய ஒரு சேதத்தை இழப்பை கொண்டு வரும் என்று தேவன் சொல்லியிருந்ததை இதையும் கிராஸ் டிவில நம்ம என்ன செய்தோம், பதிவு கொடுத்திருக்கிறோம்.
Children of God, God revealed to me in that prophecy that the ocean bed seemed to be very still on the top, but deep beneath and the depth of the ocean, it is keeping on boiling. And due to this, there will be tsunami and earthquakes in the future. And these tsunamis and earthquake which will take place in the future will bring about great loss and great destruction. And God told me about this.
அதே போல 2025 செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி அந்த கம்சட்கா தீபகற்ப ரஷ்யாவிலே 7.4 என்ற ரெக்டர் அளவிலே மீண்டுமாக ஒரு நிலநடுக்கம் ஏற்பட்டது. இது நிமித்தமாக சுனாமி எச்சரிக்கையும் கொடுக்கப்பட்டது.
Likewise, on September 13th, 2025, in the same place in Russia, in the peninsula island called Kamchatka, there was an earthquake which was recorded as 7.4 Richter magnitude, and due to this, there was also tsunami alert given to the people.
தேவ பிள்ளையே,
Children of God.
தேவன் ஒவ்வொரு காரியத்தை ஆண்டவர் என்ன செய்கிறாங்க, முன்கூட்டியே ஏதாவது தேவனுடைய பிள்ளைகளுக்கு என்ன செய்கிறாங்க, வெளிப்படுத்துகிறாங்க. யாரோ ஒருவருக்கு தான் வெளிப்படுத்தணும் அப்படியெல்லாம் கிடையாது. அவர் முழு உலகத்துல யார் யாரிடத்துல என்னென்ன காரியத்தை தேவன் வெளிப்படுத்த சித்தமா இருக்கிறாங்களோ, பேச சித்தமா இருக்கிறாங்களோ அந்த காரியங்களை ஒவ்வொரு பிள்ளைகளிடத்துல வெளிப்படுத்துறாங்க. அதுல ஒரு பகுதியாக அடியனுக்கு சில காரியங்கள் வெளிப்படுத்தப்பட்டது.
Children of God, God is revealing certain things to certain group of people, that is His people, who is chosen for this reason all over the world, not to one person, not to two person, but all over the world. There are few person with whom God is speaking. Likewise, God spoke to me and He is revealing certain things through me.
தேவ பிள்ளையே,
Children of God.
தேவன் இந்த காரியங்களை வெளிப்படுத்தனுடைய நோக்கம் என்னவென்றால், அது வருவதற்கு முன்பாக நாம் ஜெபிப்பதற்காக, அந்த அழிவுகளை குறைக்க, அந்த நேரங்கள், அந்த தீமைகள், அதுல வரக்கூடிய சகல தீமையான காரியத்தினுடைய பகுதியை குறைப்பதற்காக ஆண்டவர் நமக்கு வெளிப்படுத்துகிறாங்க. அதை நம்ம பார்க்கிற தேவனுடைய பிள்ளைகள் இதர் யாருக்கோ வந்த பகுதி என்று நினையாதபடிக்கு நாம் இதற்காக ஜெபிக்க வேண்டும். அதற்காகத்தான் தேவன் நமக்கு என்ன செய்கிறாங்க, இந்த காரியத்தை வெளிப்படுத்துகிறாங்க. தீர்க்க தரிசனம் எவ்வளவோ காரியம் இந்த கிராஸ் டிவியின் மூலமாக பதிவு கொடுத்து கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து அவைகள் நிறைவேறி கொண்டிருக்கிறத பார்த்து கொண்டிருக்கிறோம். அதை செய்தியிலிருந்து எடுத்து இந்த டெலிகாஸ்ட் பண்ணுகிற வேலையில அதையும் உங்களுக்கு என்ன செய்கிற காண்பிக்கிறோம்.
Children of God, why God is revealing these prophecies earlier through me? Only for you to pray and escape from the destruction and the losses and the evil things that is coming upon the people. You should not think this is coming upon some other people, why should we pray? That is not the purpose of God. God wants all of us to pray For each and every prophecy is revealed through me. These prophecies are telecasted through Cross TV channel and it is getting fulfilled, and we are also telecasting the fulfillment of these prophecies which has been reported through some other news channels also. You can see that, watch that during the messages in between.